INAINDHEZHU media நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்ற இந்த தொடரில் மீண்டும் உங்களோடு நான் உங்களோடு இணைந்து பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி. இதுவரையிலும் ஒட்டுமொத்த மானுட சமூகத்தை பற்றி நாம் பார்த்தோம். அங்கே நமக்கு ஒரு கடமை இருக்கிறது என்பதை இப்போது நாம் புரிந்து கொண்டிருப்போம். ஏனென்றால் இந்த மானுட சமூகம் என்பது நம்முடைய உடல் மாதிரி. கையில் வலி வந்தால் அது உடல் முழுவதையும் பாதிக்கிறது. மூளையில் கட்டி வந்தால் அது உடல் முழுவதையும் பாதிக்கிறது. இப்படித்தான் ஒரு சமூகத்தில், மாபெரும் மானுட சமூகத்தில் 800 கோடி மக்களை கொண்டிருந்ததாக இருந்தாலும் எங்கெல்லாம் துன்பங்கள், அநீதிகள், அக்கிரமங்கள் நிகழ்கிறதோ அப்போதெல்லாம் மானுடத்தின் மற்ற பகுதிகளும் தாமாக பாதிக்கப்படுகின்றன. நாம் உணர்வதில்லை. காரணம், அந்த அளவிற்கு நாம் இன்னும் ஒன்றிணையவில்லை. ஒன்றிணைவதன் தேவையை அப்போதுதான் மானுடத்தின் விடுதலை சாத்தியம் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இப்போது நாம் வாழுகிற இந்திய நாடு, அதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். மிக அழகான நாடு. உலகத்தினுடைய பெரும்பாலான நாட்டில் உள்ளவர்கள் நம்முடைய நாட்டை விரும்புவார்கள், பெருமையோடு பேசுவார்கள். இந்தியாவில் பெருமைப்பட்டுக் கொள்வதற்கான ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. நாம் பொதுவாக ஒரு டிராபிக்கல் கண்ட்ரி என்று சொல்லப்படுகின்ற நல்ல சீதோஷ்ண நிலையை, வெப்பம் கலந்த சீதோஷ்ண நிலையை கொண்டவர்கள். ஆனால் இப்போ எல்லாம் அதீதமான வெப்பமாக போயிருச்சு. இருந்தாலும் வெளிநாடுகளைப் போல 6 மாதம் பனிக்குள் முடங்கி கிடக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியம் நமக்கு இல்லை. நம்மால் இயல்பாக நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ளக்கூடிய, எல்லோரும் வாழ்வதற்கான இயற்கை வளங்களையும் இந்திய தாய் பெற்று வைத்திருக்கிறாள். இமயமலையிலிருந்து குமரி வரை எடுத்து பார்த்தோம் என்றால் ஏராளமான வளங்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது இந்த பூமி. இந்த பூமி சமயங்களின் தொட்டில் என்று சொல்வார்கள். வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் கூட அழகாக சொல்வார், நாம் ஒன்றிணைய வேண்டும் என்று அவர் சிக்காகோ மாநாட்டிலே பேசினார். பல்வேறு நாடுகளுக்கு சென்ற பொழுது அவர் சொல்வார், மேற்கிலே செல்வம் இருக்கிறது, கிழக்கிலே ஆன்மீக வளம் இருக்கிறது. இவை அந்த வளம் என்பது உடலை போன்றது, இது ஆன்மாவை போன்றது. இரண்டும் இணைந்தால் ஒரு புதிய உலகம் உருவாகும் என்பது அவருடைய நம்பிக்கையாக இருந்தது. உண்மைதான். இந்தியாதான் சமயங்களை பெற்று போடுகிற ஒரு தாயாக இருந்தது. பாருங்கள், இந்த மண்ணில் இருக்கின்ற 1200க்கும் அதிகமான ட்ரைபல் ரிலிஜியன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பழங்குடியின மக்களுடைய நம்பிக்கைகள். இந்த நாடுதான் வேத சமயத்தை உருவாக்கியது. இந்த நாடுதான் புத்த சமயத்தை உருவாக்கியது. இந்த நாடுதான் ஜைன சமயத்தை உருவாக்கியது. இந்த நாடுதான் சீக்கிய சமயத்தை உருவாக்கியது. உலகம் முழுவதிலும் இன்று பெரும்பாலான கண்டங்களில் பரவி கிடக்கின்ற பெரும்பாலான நாடுகளிலும் தங்களுடைய பிடியை இருக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு சமயங்களை உருவாக்கிய புண்ணிய பூமி இது. அது மட்டுமல்ல, எங்களுக்கே நிறைய சமயங்கள் இருக்கின்றன என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் வெளியிலிருந்து வந்த நல்ல சமயங்களையும் ஏற்றுக்கொண்ட பூமி இது. இங்கே கிறித்தவம் இருக்கிறது, இஸ்லாம் இருக்கிறது, பகாய் இருக்கிறது, சொராஸ்ட்ரியனிசம் இருக்கிறது, இன்னும் என்னென்ன நம்பிக்கைகள் இருக்கிறதோ மதங்களை கடந்து நம்பிக்கைகளாக வந்தவை. எனவேதான் அரசமைப்பு சட்டம் அதை ரிலிஜன் ஆர் பிலீஃப் என்று இரண்டாக வகைப்படுத்தி சொல்லுகிறது. இப்படி ஏராளமான ஆன்மீக வளம் கொண்ட ஒரு பூமி, இயற்கை வளம் கொண்ட ஒரு பூமி தான் இந்தியா. ஆனால் இந்த சமூகம் பல்வேறு காலகட்டங்களில் ஏறக்குறைய நாம் பார்த்தது போல தொடக்கத்தில் இதுவும் ஒரு ஆதிப்பது உடைமை சமூகமாக இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறோம். இங்கேயும் ஆண்டான் அடிமை முறை இருந்திருக்கிறது. இங்கே நிலப்பிரபுக்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதலாளித்துவம் இன்றைக்கு கொடிகட்டி பறக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஏழை மக்கள் தங்களுக்கும் விடுதலை வேண்டும் என்ற நோக்கில் சோசலிச தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களும் இங்கே ஏராளம் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அரசியல் சூழலை கொண்ட ஒரு நாடுதான் இந்தியா. பல காலகட்டங்களில் இன்றைக்கு நாம் இருக்கிற இந்தியா என்கிற இந்த நிலப்பரப்பு 1950களில் தான், 47 சுதந்திரத்துக்கு பிறகுதான் இது உருவானது. அதற்கு முன்னால் இது பல்வேறு பேரரசுகளாக, பல்வேறு சிற்றரசுகளாக பிரிந்து கிடந்தது. சுதந்திரத்திற்கு பிறகு கூட ஏறக்குறைய வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய தலைமையில் 480க்கும் அதிகமான சிற்றரசுகளை இதற்குள்ளால் நாம் சேர்த்திருக்கிறோம். எப்படி பிரிந்து கிடந்த ஒரு நாடு. இன்றைக்கு ஒரு நிலப்பரப்பு இந்தியா என்றால் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி என்கிற இந்த நிலப்பரப்பு இருக்கிறது. அதற்கு முன்னால் இந்தியா இருந்தது. ஆனால் அது பல்வேறு வேறு வேறு பேரரசுகளாக, சிற்றரசுகளாக அவை இருந்தன. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பல்வேறு படையெடுப்புகள், மேற்கத்திய படையெடுப்புகள், இவையெல்லாம் பல நீண்ட காலம், பல நூற்றாண்டுகள் நாம் பல்வேறு வெளியிலிருந்து வந்தவர்களுடைய, ஏறக்குறைய அலெக்சாண்டர் கிறிஸ்து பிறப்பதற்கு 3 நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே படையெடுத்து வந்து போரஸ் மன்னனை தோற்கடித்து இருந்தாலும் சமமாக நடத்தி அவன் திரும்பி சென்றாலும் அவனுடைய எச்சங்களை இங்கே விட்டுவிட்டு சென்றான். அதற்கு பிறகு முகலாயர்களுடைய படையெடுப்பு, அதற்கு பிறகு ஆங்கிலேயர்களுடைய படையெடுப்பு, டச்சு, போர்ச்சுகீஸ் என ஏராளமான படையெடுப்புகளை சந்தித்தவர்கள் நாம். அடிமைப்பட்டே இருந்திருக்கிறோம் பல காலகட்டங்களாக. கடைசியில் the great Britain என்று சொல்லப்படுகின்ற பிரிட்டிஷ் பேரரசு தான் நம்மையும் ஒரு காலனி நாடாக ஏறக்குறைய 1857 நேரடியாக பிரிட்டிஷ் பேரரசின் கீழ் நாம் வருகிறோம். 1947 விடுதலை பெறுவது வரையிலும் நாம் ஒரு அந்நியர்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்தவர்களாக இருந்தோம்.
இப்படிப்பட்ட நீண்ட அடிமை வரலாற்றை நாம் சுமந்து கொண்டிருப்பது ஒரு புறம். இன்னொரு புறம் நாம் வாழுகிற சமூகம் என்பது பல்வேறு நல்ல விஷயங்களுக்காக அறியப்பட்டதென்றால், நான் சொன்னது போல ஆன்மீக வளம் நிறைந்த ஒரு பூமி தான் இது. ஆனால் அடிமைத்தனங்களுக்கும் குறைவில்லை. அதுதான் நம்முடைய ஒரு சாபக்கேடாக இருக்கிறது. ஒரு காலத்தில் அன்றைய மனிதர்கள் எல்லோரும் ஒரே தொழிலை செய்து கொண்டிருக்க முடியாது என்பதற்காக தொழில் பிரிவினைகள் இருந்தன. அங்கே இவர் இந்த தொழிலை செய்கிறார், இவர் மண்பாண்டம் செய்கிறார், இவர் மீன் பிடிக்கிறார், இவர் நெல்லை விளைவிக்கிறார், இவர் வீடு கட்டுகிறார், இவர் மரவேலை செய்கிறார். இப்படிப்பட்ட வேலைகள், வேலை பிரிவினைகள் ஒரு சமூகத்தில் இருந்தன. ஏனென்றால் பண்டமாற்று முறையில் ஒவ்வொருவரும் தாங்கள் உருவாக்கிய பொருட்களை கொடுத்துதான் மற்ற பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக அது இருந்தது. எனவே தொழிற்பிரிவினைகள் இருந்தன. யாரும் யாரையும் கீழாக பார்ப்பதில்லை, யாரும் யாரையும் இவர் இந்த தொழிலை செய்வதால் குறைந்தவர் என்று பார்ப்பதில்லை. ஒருவேளை பூஜாரிகளுக்கு மட்டும், அன்றைக்கு பூசை செய்கிறவர்களுக்கு மட்டும் ஒரு முக்கியத்துவம் இருந்தது. காரணம் அவர்கள்தான் கடவுளுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்கிற நம்பிக்கை சாதாரண சமூகத்தில் இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக அரசர்களுக்கு ஒரு மரியாதை இருந்தது. காரணம் அவர்கள் போர் செய்ய செல்கிறார்கள், தங்களை பாதுகாப்பாக வாழ வைக்கிறார்கள் என்பதற்காக இருந்திருக்கிறது. ஆனால் பொதுவாகவே மக்கள் மத்தியில் அவர்கள் ஓரளவு சம நிலையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவை எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு தத்துவம்தான் வேட்டு வைத்தது. அந்த தத்துவம்தான், என்றைக்கு மதத்தின் பெயரால் சாதியை ஒருவன் உருவாக்கினானோ அந்த சாதி தான் இந்த சமூகத்தை ஒரு பொழுதும் ஒன்றிணைய விடாமல் தடுத்தது. எப்படி சில ஆயிரக்கணக்கான படை வீரர்களால் பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான இந்தியாவை வென்றெடுக்க முடிந்தது என்று கேட்டால் இந்த ஒற்றுமையின்மை தான் காரணம். இந்த ஒற்றுமையின்மை எப்படி உருவாகிறது? இந்த ஒற்றுமையின்மைக்கு அடிப்படை காரணம் இந்த சாதிய பிளவு வேறுபாடுதான். எனவே என்றைக்கு ஒருத்தன் நான் தலையில் இருக்கிறேன், நீ காலிலிருந்து பிறந்தவன், எனவே நீ உனக்கு எந்த உரிமையும் கிடையாது என்று சொல்லி மக்களை நம்ப வைத்தானோ அன்று முதல் இன்று வரையிலும் இந்த தேசத்தால் ஒன்றுபட முடியவில்லை, ஒன்றுபடவும் முடியாது. ஏனென்றால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த வேறுபாட்டை நம்முடைய இதயத்தில் நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். எனவே பல்வேறு வளங்கள் எல்லாம் இருந்தாலும் எல்லாவற்றையும் எல்லாரும் ஒன்றுபட்டு ஒரே ஒரே குடும்பமாக அனுபவிப்பதற்கு ஏராளமான தடைக்கற்கள் இந்த புண்ணிய பூமியில் இருக்கின்றன. அதை எப்படி நாம் சரி செய்ய போகிறோம், சரி செய்வதற்கான வழிமுறைகள் என்ன என்பதைத்தான் அரசமைப்பை அறிவோம் என்ற இந்த தொடரில் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இணைந்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி.